வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜ்குமார், CPT KANI HEMA real estate சார்பாக தங்களை மீண்டும் வரவேற்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்க வந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஏக்கருங்க. இந்த 6 ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜில் வந்து ஃபென்சிங் போட்டு கேட் போட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு 6 ஏக்கர் பூமி, ஊரடி தோட்டமாக இருக்குது. பக்கத்தில் ஆட்களுக்கு இருக்காங்க, குடியிருக்கிறாங்க. ரோட்டு மேலே இது கட் ரோட்டு மேலே இருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா கட் ரோட்டு மேலே இருக்குது. ஒரு செட்டு ஒன்று இருக்குங்க. இந்த லேண்டுக்குள்ளே ஒரு செட்டு ஒன்று இருக்குது. கிணறு போர் சர்வீஸ் கிடையாது, வெறும் எம்டி லேண்டு மட்டும்தாங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை பார்த்தீங்கன்னா 30 ரூபா சொல்கிறாங்க. 30 லட்சம். விலையை நிச்சயமாக குறைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா தாராபுரம் அந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏக்கரின் விலை 30 லட்சம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல இடம் தானுங்க. பக்கத்தில் ஒரு புனிதமான கோயில் ஒன்று இருக்குதுங்க இந்த இடத்துல. இந்த கோயிலுக்கு பின்புறத்தில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா ஃபேமஸான கோயிலுங்க. இல்லை விவசாயம் செய்யறதுக்கு, அந்த பிளாட்டு போகிறதுக்கு எல்லாத்துக்கும் தோதான இடங்க. கமர்ஷியல் லேண்டாக பயன்படுத்திக்கலாம், விவசாய பூமியாக பயன்படுத்திக்கலாமுங்க. இது ஒட்டன்சத்திரம் தாராபுரம் மெயின் ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா சரியாக 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல பூமி, விலையை குறைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். என்றும் உங்கள் ராஜ்குமார்.